ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்னைக்கு நம்ம எதுக்காக இங்கே எல்லாருமே இருக்கோன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். Today is April 19. நாம் இன்னைக்கு நம்ம 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருமே ஓட்டு போட்டு நம்மளுடைய நாட்டினுடைய பிரதமரை தேர்ந்தெடுக்கும் ஒரு முக்கியமான நாளாக இந்த நாள் எல்லாருக்குமே இருக்குது. இந்த நாளுக்காக தான் நிறைய உழைப்புகள், நிறைய ஏற்பாடுகள், நிறைய பிரச்சாரங்கள், போராட்டங்கள் இந்த ஒரு நாளுக்காக தான். இந்த நாள் உண்மையிலேயே எல்லோருமே அவரவர்களுடைய பொறுப்பை உணர்ந்து வாக்களிப்பது என்பது நம் ஒவ்வொருவருடைய கடமையும் உரிமையும் ஆகும். இன்னைக்கு இன்னும் மணி 7 கூட ஆகல. Almost it is going to be 6:45 AM in the morning. So morning, early morning itself there are lot of people waiting over here to start the polling. இப்போ இவங்க அக்கா, வணக்கம் அக்கா, உங்கள் பேர் சொல்லுங்க.
Devi, we Devi.
Ah, super. அக்கா பேர் வந்து தேவி. இவங்க வந்து 6 o'clock தான் இங்கே வந்துட்டாங்க. ஏன்னா நம்ம வாக்களிக்கணும் அப்படின்றதுக்காக தான். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களை மாதிரியே ஒவ்வொருத்தரும் இதே மாதிரியே முதல் கடமையா இந்த நாளுக்காக செஞ்சாங்கன்னா உண்மையிலேயே 100% வாக்கு சதவீதம் என்பது ஒவ்வொரு இடத்துலையுமே இருக்கும்ன்றது தான் உண்மை. தம்பி, hi, what's your name? கிட்ட காட்டுப்பா. Vinod Kumar. You're 18 completed.
அப்ப நான் வாடா.
His name is Vinod Kumar. He is completed 18 years. He is starting to vote this first time.
No.
No, already have voted.
Yeah.
Okay, this is going to be his second time. So he is waiting in the morning itself around 6:15 onwards. So ரொம்ப சந்தோஷம், very happy to see you. Like the youngsters like him. So we the start in the morning itself to vote means surely it is going to be 100% voters. அதே மாதிரி தான் நாம் காலங்கத்தாலேயே நம்ம எல்லா வேலையும் நம்ம சீக்கிரமாக ஆரம்பிக்கும் பொழுது அந்த வேலை எல்லாமே நிச்சயமாக சக்ஸஸ்ஃபுல் ஆகும் அப்படின்றது தான். தம்பி, உங்கள் பேர் என்ன?
Siva.
Siva. Siva, one who is taking a video for us. Thanks to him. அவங்களும் he's all completed 18 years.
ம்.
He's also waiting to vote. So ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. இதே மாதிரியே ஒரு 18 இயர்ஸ் சின்ன இந்த மாதிரி 18 இயர்ஸ் ஓல்டுலேருந்து ஆல்மோஸ்ட் எல்லாருமே காலையிலேயே வந்து நம்ம வாக்களிக்கணும் அப்படின்னு காத்துட்ருக்காங்க. உண்மையிலேயே ஒற்றை விரலால் இந்த ஆட்சி யார் கையில் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களோ நிச்சயமாக செய்யணும்னு நம்ம வேண்டிக்கிறோம்.
வண்டி நவுந்து.
Please vote, and it is not our rights only, it is also our duty too. Thanks for this subscription, those who are subscribing me. Myself, you know all, myself Latha, Chennai Puduperungalathur Erikarai. Thanks, please vote.